கடந்த சில தினங்களாகவே கன்னியாகுமரி எம்பி சீட் வழங்கப்படாமல் இருந்ததில் அதிருப்தியில் இருந்தார் விளவங்கோடு Congress mla vijayatharani. இதனால் அவர் விரைவில் பாஜகவில் இணைவார் என தகவல் அடிபட்டது. இந்த நிலையில் பிப்ரவரி 24-ம் தேதி அவர் பாஜகவில் இணைந்திருக்கிறார். அதற்காக சில காரணங்களை முன்வைத்தார் vijayatharani. குறிப்பாக Congress கட்சியில் பெண்கள் பெரிய பதவிகளுக்கு வர முடியாத சூழல் நிலவுகிறது. நான் உச்சநீதிமன்ற பிராக்டிசிங் லாயராக இருக்கிறேன். நாடாளுமன்றத்தில் என்னுடைய பணிகளை தொடர வேண்டும் என்று ஆசைப்பட்டு கன்னியாகுமரி தொகுதிக்கு சீட் கேட்டேன். ஆனால் எனக்கு வழங்கப்படாது என்னும் தகவல் கிடைத்தது. என்னுடைய கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் நிறைய பணிகள் நடைபெறாமல் இருக்கின்றன. ஏற்கனவே இருந்த எம்பியும் தற்போது இருக்கின்ற எம்பியும் எந்த வேலையையும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தார். தற்போது இவரை தொடர்ந்து மற்றொரு Congress எம்பியும் கட்சியிலிருந்து விலக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது சிட்டிங் எம்பியான thirunavukarasar தான். கடந்த முறை Congress சார்பாக திருச்சியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இம்முறை அதே தொகுதியை குறிவைத்து காய்களை நகர்த்தி வந்தார் thirunavukarasar. ஆனால் அவருக்கு உட்கட்சி அளவில் எதிரான மனநிலைதான் நிலவுகிறது. மேலும் அவருக்கு சீட் கொடுக்கக்கூடாது என கட்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தலைமைக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. இதனால் அவருக்கான வாய்ப்பு தள்ளாட்டத்தில் தான் இருந்தது. தற்போது அவருக்கு அந்த சீட் கிடைக்காது என்பதை உறுதி செய்வது போல திருச்சி தொகுதியை மதிமுக சார்பில் போட்டியிடும் துரை வைகோவுக்கு கொடுப்பது கிட்டத்தட்ட உறுதியாகி இருப்பதாக தகவல் சொல்லப்படுகிறது. எனவே திமுக கூட்டணியில் தனக்கு சீட் வழங்கப்படாது என்பதை உணர்ந்து கொண்ட thirunavukarasar காங்கிரசிலிருந்து வெளியேறி பாஜக அல்லது அதிமுகவில் இணையவிருக்கிறார் என்னும் தகவல் சொல்லப்படுகிறது. thirunavukarasar அரசியல் பயணம் என்ன? அதிமுகவில் தன் அரசியல் பயணத்தை தொடங்கிய thirunavukarasar 1977 முதல் 1996 வரை அதிமுக சட்டசபை உறுப்பினராக இருந்தார். எம்ஜிஆர் அமைச்சரவையில் தொழில்துறை, கைத்தறி ஆகிய துறை அமைச்சராகவும் பணியாற்றியிருக்கிறார். 1996ஆம் ஆண்டு ஜெயலலிதாவுடன் ஏற்பட்ட அதிருப்தியில் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் கட்சியை தொடங்கினார். பின் அந்த கட்சி பாஜகவுடன் இணைக்கப்பட்டது. பாஜக சார்பில் 1999ஆம் ஆண்டு புதுக்கோட்டை மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மத்தியில் தகவல் தொடர்பு இணை அமைச்சராக பதவியும் வகித்தார். அதன்பின் 2009ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தோல்வியை சந்தித்ததை அடுத்து அவர் காங்கிரஸில் இணைந்தார். அங்கு தேசிய செயலாளராக பணியாற்றினார். 2017 முதல் 19ஆம் ஆண்டில் தமிழக Congress தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் எம்பி சீட் ஒதுக்கப்படாதது என்பது உறுதியாகும் நிலையில் அவர் பாஜக அல்லது அதிமுகவில் இணைவார் என தகவல் சொல்லப்படுகிறது. தன் அரசியல் பயணத்தை காங்கிரஸில் தொடங்கிய vijayatharani பாஜகவில் ஐக்கியமாகியிருக்கும் நிலையில் thirunavukarasar முன்பிருந்த பாஜக அல்லது அதிமுகவுக்கு செல்வதில் எந்த ஆச்சரியமும் இல்லை என பவன் வட்டாரங்கள் முணுமுணுக்கின்றன.